இந்த கூமாப்பட்டிக்காரர் கூவுனார்ல எங்க, அதே மாதிரியே கூவிட்டு இருக்காங்க இந்த நிக்கிதான்ற சமுத்திரத்துக்குள்ள விழுந்தவங்க, பாதிக்கப்பட்டவங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? நம்பாதீங்க, அது பாலும் கிணறு இல்ல பாதாள கிணறு, அத்தனையும் நடிப்பு, அவ பேசுறதுல ஒரு பர்சன்ட் கூட உண்மை கிடையாது. யாரு அந்த நீரியான நிக்கிதான்? சாரி, எல்லாரும் சொல்லி சொல்லி எனக்கு அப்படியே வந்துருச்சு. இந்த நிக்கிதான்ற அந்த அம்மா பார்க்கறதுக்கு நல்ல ஜிம் பாடியா இருக்காங்க இல்லையா? ஆக்சுவலி அவங்க ஜிம் பாடி இருக்காங்க, பட் ஆளு பெரிய லம்பாடி அப்படின்ற மாதிரியெல்லாம் நான் சொல்லலப்பா, சொல்றேன், வெக்கத்தை விட்டு சொல்றாங்க. இதுதான் இருக்கிறது அல்டிமேட். எனக்கு மற்றவங்க பேசுறத வச்செல்லாம் கூட ஒன்றும் பெருசா அஃபெக்ட் ஆகலை. ஆனா திருமாறண்ண இருக்கார்ல, மாறண்ண மனசை விட்டு சொன்னதை நினைக்கும் போதுதான் மனசு பத பதச்சு. மற்றவங்களை பார்க்கும்போது கூட ஏமாத்தணுன்ற ஒரு எண்ணம் உள்ளுக்குள்ள வரலாம், தப்பு இல்லை. ஆனா அவரை பார்த்து ஏமாத்தணுன்ற ஒரு எண்ணம் அதுக்கு வந்திருக்கு பாருங்களேன். அவரே ஏமாந்துருக்காரு. அந்த மனுஷன் எவ்வளவு மனசு வலிச்சிருந்தா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த உண்மையை வெளியில சொல்றாரு. யாருக்குமே தெரியாது. இதுக்கும் அதுக்கும் ஒரு முடிச்சு இருக்கு அப்படின்றத அண்ணன் உள்ளுக்குள்ள ஆள் மனசுக்குள்ள புதைச்சு வச்சிருந்திருக்காரு. இன்னைக்கு தான் அந்த உண்மையை எடுத்து வெளியில வர. இதுல அந்த அம்மா ஆடியோ வேற விட்டுக்கிட்டு இருக்கு அடுத்தடுத்து நிறைய. அந்த அம்மாவாவே பேசி, ஏன் என்னைய பத்தி பேசுறீங்க, இப்ப நான் என்ன பண்ணிட்டேன், எதுக்காக இப்ப எல்லாரும் என் பின்னாடியே சுத்துறீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு அந்த அம்மா பேசுது. அதுல அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, ஏன் என்னைய பத்தி பேசுறீங்கன்னு கேட்டு, நீங்க எல்லாம் பேசுறதை நான் நம்ப மாட்டேன், நான் பேசுறது நீங்க நம்புங்க, நான் சொல்றதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அது எல்லாத்தையும் விட அல்டிமேட்டா ஒரு மேட்ரு ஒண்ணு சொன்னுச்சு சார். அதை கேட்டு உண்மையிலேயே ஆடி போயிட்டேன். என்ன சொல்லியிருக்குன்னா, நான் எந்த அளவுக்கு நல்லவ அப்படின்னா, குக்கருக்கு மேல ஒரு எறும்பு ஓடிக்கிட்டு இருந்தா கூட அந்த எறும்பு குச்சியை வச்சு தள்ளி விட்டு அதுக்கப்புறம் குக்கரை பத்த வைக்கிற பொம்பளை சார் நான். அந்த அளவுக்கு எனக்கு இறக்க குணம் ரொம்ப ஜாஸ்தி. என்னைய மாதிரி இறங்கி ஐ மீன் இறக்க குணம் உள்ளவங்க யாரையுமே உங்களால பார்க்க முடியாது. எவ்வளவு ஏன் என் வீடு காட்டுக்குள்ள கிடக்கு, உள்ளுக்குள்ள பாம்பு வந்தா கூட அந்த பாம்பை நான் அடிக்க வேணாம்னு தான் சொல்லுவேன்.
அடிக்காம அந்த பாம்பை வச்சு வேற என்ன பண்ணுவாங்க புரியல. காட்டுக்குள்ள பாம்பு வர்றது சாதாரணம், காட்டுக்குள்ள வீடு இருந்தா பாம்பு வர்றது சாதாரணம். அதை அடிக்க வர அந்த பாம்பு மேட்ரை கூட நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த எறும்பு மேட்ரு ஒண்ணு சொன்னிச்சு பத்தியெல்லாம், ஐயோ ஐயோ ஐயோ, நம் தம்பி அஜித்குமார் இறந்தது என்னால தாங்க முடியல. அதுலயும் அவங்க அம்மா அழுகுறாங்களோ இல்லையோ, யாரு அஜித்குமாரோட அம்மா அழுகுறாங்களோ இல்லையோ, அந்த பையன் செத்ததை நினைச்சு தினம் தினம் நானும் எங்க அம்மாவும் அழுது புலம்பிக்கிட்டு இருக்கோம். எங்களால அவருடைய இழப்பை தாங்க முடியல. ஆனா இன்னைக்கு கோர்ட்டு என்ன சொல்லி, நீ என்ன நடிச்சாலும் எதுவும் எடுபட போறது இல்லை, அது நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதுவும் எந்தெந்த வழியிலேயோ ஏதேதோ பண்ணி பூசி மொழுக பாக்குது. ஆனா கோர்ட்டு அது முழுக முழுக வறண்டிக்கிட்டே இருக்கு. அது இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்கு கோர்ட்டு, எஃப்ஐஆர்ல இருக்கிறதுக்கும் அந்த அம்மா சொன்னதுக்கும், ஏன் அந்த அம்மா முதல்ல சொன்னதுக்கும் இப்ப சொன்னதுக்குமே எந்த சம்பந்தமுமே இல்லையப்பா. இது பேச்சை நம்பி நீங்க அநியாயத்துக்கு ஒருத்தரை அடிச்சு கொண்டு இருக்கீங்களடா அப்படின்ற மாதிரி கோர்ட்டு கேட்டிருக்கு. கோர்ட்டு இந்த அம்மா என்னென்ன லிங்க்ல இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்கு, இதோட லிங்க்ல இது வரைக்கும் அந்த அம்மாவை என்னென்ன பண்ணியிருக்காங்க இல்லப்பா, அத்தனையும் வெளியில வருது. பத்திரகாளி அம்மனை மிதிச்சது ருத்ரதாண்டமா ஆடி இருக்கு பத்திரகாளி அம்மன். அது கையில தான், பத்திரகாளி அம்மன் கையில தான் இதோட கதை முடியணும்னு இருந்திருக்கு. என்ன ஒரு உசுறு போயிருச்சு. அது போகாம இந்த வேலையெல்லாம் நடந்து, ஆனா அது போகாம இருந்தா இதெல்லாம் வெளியிலேயே வந்திருக்காது சார். அவன் வரிசை கட்டி நிக்கிறான். இந்த அம்மா சொல்லுதுல, நான் யாரையுமே ஏமாத்துனது இல்லை, நான் எப்பயுமே வந்து அடுத்தவங்களை வாழ வச்சுதான் வாழ்த்துறது, அடுத்தவங்களை நோகடிச்சு நான் வாழ்ந்ததே சொல்லுச்சுல்ல. அதே அம்மாதான் மூஞ்சிய தெரிஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அப்படியே நீ முண்டி அடிச்சுக்கிட்டு வர்றாங்க. டே நான் தான் முதல்ல சொல்வேன், முதல்ல எனக்கு வாங்கி கொடுங்க, நான் இவ்வளவு ஏமாந்துருக்கேன். ஒரு பெரிய கம்பெனி வச்சு எவ்வளவு பேரை ஏமாற்ற முடியுமோ அந்த அளவு கெப்பாசிட்டி ஒரு சிங்கிள் உமனா இருந்து அந்த அம்மா பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட இதுகிட்ட ஏமாறாதவங்கன்ட்டு எவனுமே இல்லைன்னு சொல்லலாம். பெரிய பெரிய ஆட்கள் அந்த ஒரு அம்மா, அந்த அம்மா காலேஜில் இருக்குல்ல ப்ரொஃபஸரா, அந்த காலேஜில் இருக்கிற பிரின்சிபல் முதற்கொண்டு இந்த அம்மா கிட்ட பணத்தை பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. பிரின்சிபல் பிரின்சிபலையே அந்த அம்மா இப்படி பிரிச்சிருக்குன்னா இந்த பிசுறு கொசுறு எல்லாம் என்னென்ன பண்ணிருக்கு, இருக்கிற அத்தனையும் வலிச்சு நக்கிட்டு விட்டுருக்காது. ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், இவ்வளவு தூரம் எல்லாரும் சொல்றாங்க, அந்த அம்மாவை பிடிக்க முடியாதா, பிடிக்க முடியலையா?
இந்த அம்மாவையே உங்களால், அதாவது எங்கேயும் அது ஓட முடியாது, ஒளிய முடியாது. இன்னும் சொல்ல போனா ஒரே ரூமுக்குள்ள அடைஞ்சு கிடக்கவும் அந்த அம்மாவால முடியாது. அது தாராளமா தைரியமா வெளியில சுத்திக்கிட்டு இருக்கு. கையில நம்ம போய் தேடி பிடிக்க வேண்டாம், நான் புடிச்சு வச்சிருக்கேன்டா வந்து அள்ளிட்டு போடான்றாங்க. நீ வேற எதுவும் சிரமம் எல்லாம் பட வேணாம், தேட வேணாம், ஜிபிஎஸ் ட்ராக் பண்ண வேண்டாம். ஆனா உன்னோட வேர்வை கூட வராம உனக்கு நான் உன் வேலையை முடிச்சு தரேன்னு சொல்லி ஒரு ஹோட்டலுக்குள்ள வச்சு அந்த அம்மாவை காருக்குள்ள லாக் பண்ணி புடிச்சு வச்சிருக்கேன் சார். நீங்க வர முடியலன்னா பரவாயில்ல, டோ வண்டி அனுப்பிச்சிட்டு காரோட தூக்கிட்டு போங்கன்னாங்க. அதுக்கும் கூட வேண்டாம் விட்டுரு அப்படின்றாங்க. இது எல்லாம் தான் இருக்கு. மொத்தத்துல அந்த அம்மா எங்கேயோ ஒரு ஆளை பலமா அதோட முந்தானையில முடிஞ்சு வச்சிருக்கு. யாரோ ஒரு பலமான ஆளை முடிஞ்சு வச்சு, அதனால தானே தொட முடியல. இல்லாட்டி இந்நேரத்துக்கு அதையெல்லாம் தர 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 தரன்னு இழுத்துட்டு வந்திருக்கலாம்ல. பத்து பவுனை எடுத்துட்டான்னு சொல்லி அவன் எடுக்கல, அவன் கடைசி வரைக்கும் எடுக்கல. அதனாலதான் அவன் பிரச்சனையை எடுக்கலன்னு அவன் கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்கா நின்னதுனால தான் ஆளு சோழியை முடிச்சுட்டாங்க, உசுரை பிரிச்சுட்டாங்கன்னு வைங்க. ஆனா இது பல கோடிகளை எப்ப கேடி வேலை பார்த்து, அது இருக்கிற எல்லா வழியிலையும், கல்யாணம் பண்ற வழியிலையும் சரி, களவாணித்தனம் பண்ற வழியிலையும் சரி, இன்னும் பல பேர்கிட்ட வந்து கவர்மெண்ட் வேலை வாங்கித்தாருன்ற வேலையிலையும் சரி, நிறைய பண்ணியிருக்கு. இதை இத்தனை நாளா பிடிச்சி விசாரிக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அதுதான். அப்படி அந்த அம்மா யாரோ பயங்கரமா பாக்கெட்டுக்குள்ள, ஐ மீன் அதாவது ஷர்ட் பாக்கெட் பேண்ட் பாக்கெட் இருக்கு இல்லையா, அந்த பாக்கெட்ல புடிச்சு வச்சிருக்கு அப்படின்றது சத்தியமா தெரியல. அது யாரா இருக்கும்?